பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா பத்து வருஷமா அப்படின்னாங்க இடம் பார்க்குறோம் சார் காசு இருக்குது வீடு கிடைக்கல வீடு அமையவே இல்லை அப்போது அவங்க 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 வாழ்றதுக்கு உண்டான வீடு அது இல்லை இருக்கிறதுக்கு உண்டான வீடு இருக்குது வாழ்கிறதுக்கு உண்டான வீடு இல்லை வித்தியாசம் இருக்குது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னாக்கா அது வந்துட்டு உங்கள் வீட்டில் உங்கள் பெற்றோர்கள் வந்துட்டு ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக உங்கள் குழந்தை விட்டு வேண்டுதல் வச்சுட்டு செய்யாம போயிருப்பாங்க வெள்ளை துணி எடுத்துங்க அதில் மஞ்சளை துவைச்சிருங்க மஞ்சளை ஆக்கிடுங்க அதில் வந்து படிகாரம் அதுக்குள்ளே ஒரு ஒன்று வச்சுக்கிறேங்க பச்சை கருப்புறம் ஒரு அஞ்சு பீஸு வச்சு ஒரு காயின் ப்ராஸில் ஒரு காயின் பித்தளையில் ஒரு காயின் உள்ளே வச்சுட்டு முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் போயிட்டு உங்கள் குலதெய்வத்தில் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லா அபிஷேகம் ஃபுல்லாக பால் அபிஷேகம் என்னென்ன அபிஷேகம் இருக்குது ஃபுல்லாக ஹோல்டே உட்காந்து அபிஷேகம் பண்ணுங்கள் ஆராதனை பண்ணுங்கள் எல்லாம் பண்ணுங்கள் இந்த நம்பர்லாம் அதாவது அழகு தேவதை போலேயே இருப்பாங்க பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு அவங்களுக்கு கிப்டு நம்மளை வந்துட்டு அவங்க காப்பாற்றுவாங்க இவங்க காப்பாத்தவங்க அவங்க யாரும் காப்பாற்ற மாட்டாங்க நம்மள தான் காப்பாற்றிக்கிறணும் அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க சொந்தமா வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்பவே ஓடி வேலை செய்வாங்க கை நிறைய கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்துருவாங்க பணம் இருக்க வீடு வாங்க போகலாம் அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தால தட்டி தட்டி போகுங்க காணல் நீர் மாதிரி அவங்களுடைய கனவு இருந்துட்டே இருக்கும் சரி இதற்கெல்லாம் தீர்வு தான் என்ன இருக்கு நாமும் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான ஒரு சொந்த வீடை வாங்க முடியுமா அதற்கான வழிமுறைகள் என்ன இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்திருப்பதற்காக நம்ம

நல்லாவே கொடுக்கும் சில பேருக்கு பதினஞ்சு வருஷமா இருபது வருஷமா பத்து வருஷமா அப்படின்னாங்க இடம் பார்க்குறோம் சார் காசு இருக்குது வீடு கிடைக்கல வீடு அமையவே இல்லை வீடு இடம் கிடச்சுன்னா எங்களுக்கு பிடிக்கல அது என்னமோ தெரியல அப்படிலாம் சொல்லும்போது அப்படி நிறைய பேருக்கு இருக்குது இதில் பொதுவாகவே இந்த வாஸ்துங்கிறது வீடுக்கு வந்துட்டு தனி வீடு இண்டிவிஜுவல் ஹவுஸுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு வேலை செய்யும் அஃபெக்ட் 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 எஃபெக்ட் ரெண்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும் அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபிஃப்டி தான் இருக்கும் கோட்ரஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சென்ட் தான் அஃபெக்ட் எஃபெக்ட் வாஸ்தனுடைய அளவுக்கு இப்போ இந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ்னு ஒன்று இருக்கு அது ஒன்று அப்பார்ட்மெண்ட்ஸ் வாட்டர் எது வந்தாலும் வீடு வீடு தான் அது இந்த வீட்டு அமைப்பு ரொம்ப பேருக்கு அவங்க விரும்பின வீடு கிடைக்காது சில பேருக்கு வீடுன்னு கிடைச்சிருக்கோம் அந்த வீடுனுடைய அமைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பிள்ளைங்களாம் பெருசாக இருப்பாங்க சின்ன வீடாக இருக்கும் பெரிய வீடுக்கு ட்ரை பண்ணுறாங்க முடியல அது அப்போது அவங்க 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 உண்டான வீடு அது இல்லை இருக்கிறதுக்கு உண்டான வீடு இருக்குது வாழ்கிறதுக்கு உண்டான வீடு இல்லை வித்தியாசம் இருக்குது ஆமாம் வாழ்கிறதுக்கு உண்டான வீடு இல்லை விற்கிறதுக்கு வீடு இருக்குது அப்போது உண்மையாக அவங்க வீடு அமைப்பே இல்லாததுக்கு காரணம் வேறு எதனா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எஸ் இருக்கும் அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு வளரும் சிறு வயசில் ஏதாவது உடல் கோளாறோ இல்லை வேறு எதுனா பிரச்சனையோ இல்லை உங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு முன்னோர்கள் அம்மாக்கா அம்மா அப்பாக்கா அப்பா இப்படி ஒரு ஏதோ ஒரு அவங்க காரியம் ஆகிறதுக்காக நம்ம குலதெய்வத்துக்கிட்ட ஏதாவது ஒரு வேண்டுதல் வைப்பாங்க ஆனால் அதை செய்ய மறந்துடுவாங்க ஆனால் சின்ன மேட்டர் தான் இருக்கும் எந்த கடவுளும் வந்து எனக்கு ஒரு அஞ்சு பவுனு பத்து பவுனு நகையை கூடலாம் எதுவுமே கேட்காது அது சிம்பிளா ஒரு மகால ஒரு அபிஷேகம் ஒரு பால் வாத்தி கொடுங்க தான் அது அதுக்கு தான் அது ஆசைப்படும் கடவுள்லாம் மனுஷன் மாதிரியெல்லாம் ரொம்பலாம் ஆசைப்படாது அபிஷேகம் பண்ணுறது ஆராதனை பண்ணுறது அது பட்டு பட்டுப்படவு சாத்துறது இப்படி தான் இருக்கும் முதல்ல வந்து நின்று பாக்குறது அவ்வளோதான் இல்லைங்களா அவங்க கடவுளுடைய ஆசாதம் தான் நாம் என்னென்னாக்கா அவங்ககிட்ட சொல்லிட்டு கடவுள்கிட்ட சொல்லிட்டு செய்யாமல் போகிற பாருங்க அது வந்துட்டு தெய்வ குறைபாடு உள்ளதாக இருக்கிறோம் அப்போ அது அது கண்டிப்பாக இருந்திருக்கும் அது உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குன்னுனாக்கா அது வந்துட்டு உங்கள் வீட்டில் உங்கள் பெற்றோர்கள் வந்துட்டு ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக உங்கள் குழந்தை விட்டு வேண்டுதல் வச்சுட்டு செய்யாமல் போயிருப்பாங்க மறந்துருப்பாங்க ஆமாம் ஒரு பத்து நாள் வந்துட்டு ஹை ஃபீவர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபீவர் இருக்குது பத்து நாள் இருந்ததுனாக்கா பயம் தானே இருக்கும் குழந்தையில டக்குன்னு குழந்தை வைத்த வேண்டிடுவாங்க சரி ஆயிடுச்சுன்னு பண்ணுறேன்னு சரி ஆயிடுச்சு பதினால் மறந்துட்டாங்க டாக்டர் போனாங்க ஏதோ ஒன்று அங்கே போனாங்க போனால் சரியாக போயிடுச்சு அதை மறந்துட்டாங்க ஜொரம் அடிச்சு மறந்துவிட்டாங்க ஸோ இதெல்லாம் வந்துட்டு வேண்டுதல்ல அங்கே பெண்டிங் உங்களுக்கு இருக்குது இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு உதாரணம் தான் சொன்னேன் ஆனால் முன்னோர்கள் வேணது என்னன்னு அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு எப்படி கண்டுபிடிக்க முடியும் சார் நாம தான் கண்டுபிடிக்க முடியாது கடவுள் வச்சுருக்கிறாரு நம்ம அக்கௌண்ட் வச்சுருக்கிறாரு நம்ம நமக்கு உண்டான எல்லாம் கடவுள் வச்சுருக்கிறாரு அது எங்கேயுமே அழியாது அது ஓரமாக இருக்கும் சொல்லதான் மாட்டார் வழியை நாம் தெரிஞ்சுக்கிடணும் அது இருக்குது இன்றைக்கு அதனால் இவங்க கேட்ட மாதிரி நம்ம இப்போ அதுக்கு சொல்யூஷன் வேணும் அவங்க கேட்டது நமக்கு தெரியாது என்ன சொன்னாங்கன்னு தெரியாதுன்னு தெரியாது இப்போ அவங்க ஆளே இருந்தாலும் என்னன்னு கேட்டாலும் அவங்களுக்கு தெரியாது மறந்தே போயிருப்பாங்க யாவுமே இல்ல இருக்க சிம்பிள் நீங்க வெள்ளை துணி எடுத்துங்க அதுல மஞ்சளை துவச்சிருங்க மஞ்சளை ஆக்கிடுங்க அதுல வந்து படிகாரம் அதுக்குள்ள ஒரு ஒன்று வச்சுக்கிருங்க பச்சை கருப்புறம் ஒரு அஞ்சு பீஸு பச்சை ஒரு காயின் பிராஸ்ல ஒரு காயின் பித்தளையில ஒரு காயின்னு உள்ள வச்சுட்டு முடிச்சு போட்டு உங்க குழந்தை தேவைக்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருங்க என்ன வேண்டுதல் எங்க பெற்றோரோ முன்னோர்களோ ஏதோ உங்களுக்கு வேண்டியிருப்பாங்க உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க அது எங்களுக்கு தெரியாது அது என்ன வேண்டுதல் இருக்கோ அதை சொல்லுங்க எங்களை மன்னிச்சிருங்க சொல்லுங்க எனக்கு வேணும் எங்களுக்கு இப்போ வீடு வேணும் அதை நீ தான் அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் அதை முடிச்சு போட்டு அங்க வைங்க உங்களுக்கு நாங்கள் அபிஷேகம் அன்னைக்கு அன்னைக்குன்னா எனக்கு அதை முடிச்சு கொடுத்துருவோம் முழுதான் உங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறோம் உனக்கு பட்டு புழுவ சாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உட்டிலே உட்டிலே வந்துட்டு ஒரு வீடு மாதிரி இல்லை வீடுலேயே ரெடியாக ரெடிமேடாக தானே இருந்துச்சுன்னா சரி ஒரு வீடு எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வத்தில் போயிட்டு அங்கே வச்சுட்டு சாத்திட்டு வேண்டுதல் சொல்லிவிட்டு வந்துடுங்க மூணு மாதம் தான் நான் சொல்கிறது அதிக சொல்லிக்கிறேன் அதுக்குள்ளே உங்களுக்கு வீடு அமைஞ்சிடும் சரியாக போயிடும் அத்தனை பேருக்கு இது பொருந்தும் நான் சொல்கிறது யார் யாருக்கெல்லாம் இதில் தேவைப்படுதோ அவ்வளோ பேரும் செய்யுங்க ஒரு வீடு மாதிரி ரெடிமேடு மாதிரி செஞ்சுருங்க சின்னதாக ஊட்டியிலே செஞ்சுக்கிடலாம் இல்லை ரெடிமேடு இருக்குது வாங்கிக்கிறலாம் இல்லை செய்ய ஆர்டர் கொடுத்து செய்யுங்க அழகாக கொண்டு போயிட்டு குலதெய்வத்தை வச்சுட்டு வேண்டுதல் வச்சுட்டு சாப்பிட்டு வீடுலாம் நீங்கள் கிரோபிரிசம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டு உங்கள் குலதெய்வத்தில் வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அபிஷேகம் ஃபுல்லாக பால் அபிஷேகம் என்னென்ன அபிஷேகம் இருக்குது ஃபுல்லாக ஹோல்டே உட்காந்து அபிஷேகம் பண்ணுங்க ஆராதனை பண்ணுங்கள் எல்லாம் பண்ணுங்கள் பட்டுக்குடவை பெண் தெய்வம் இருந்தால் பட்டுக்குடவை காத்திருங்க ஆண் தெய்வம் இருந்ததுனாக்கா அங்கே ஒருத்தர் சாதிச்சிருங்க எல்லாம் செஞ்சிருங்க அவ்வளோதான் முடிஞ்சிடும் ஸோ பழைய குறையும் எது இருக்கோ அதையும் சரி பண்ணிட்டீங்க புதுசையும் புதுப்பிச்சிட்டிங்க உங்களுக்கும் இறைவனுக்கும் ஒரு க கடவுளுக்கும் கனெக்டிவிட்டி ஆகிடுச்சு அடுத்ததுக்கு நீ என்ன கேட்டாலும் செய்வார் ஸோ சார் அப்பா நிஜமாவே இவ்வளவு வாட்டி நான் எவ்வளவு பண்ணிருக்கேன் எதுலையுமே இந்த மாதிரி ஒரு விளக்கம் கேட்டதே கிடையாது சார் எக்ஸலன்ட் அவ்வளோ ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தான் ஆனா அது எவ்வளவு பெரிய பிரச்சனை பெரிய முடிச்சு ரொம்ப சிக்கலா இருந்தக்கூடிய ஒரு விஷயத்த ரொம்ப எளிமையா எளிமையான முறையில் நீங்க வந்து அப்படியே சிக்கலா ஆவிர்த்துட்டீங்க சார் எவ்வளவு கஷ்டமான ஒரு பிரச்சனைக்கு ரொம்ப எளிமையான ஒரு தீர்வு கொடுத்துட்டீங்க இதனால்தான் நான் திரும்பி திரும்பி சொல்ற ஒரு விஷயம் ஏன்னா வாழ்க்கையின் பிரச்சனைக்கான தீர்வுகளுக்கான என்சைக்ளோபீடியா நீங்க நியூமராலஜி என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லிட்டே இருப்பேன் சார் எக்ஸலன்ட் எக்ஸ்ட்ரெண்ட் ஹேட்ஸ் ஆஃப் டு யூ சொல்லியே ஆகணும் சார் இதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கும் யூடியூப் எடுத்தாலே எக்கச்சக்க வீடியோஸ் வந்து இதன் இதன் அடிப்படையில் தான் வந்து போஸ்ட் செய்யப்படுது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அழகு அழகு அப்படிங்கறது வந்து விரும்பாதவர்கள் யாருமே இருக்க முடியாது இல்லைங்களா முதுமையிலும் பாத்தீங்கன்னா கண்ணாடி பார்க்கும்போது ஒரு அழகு நமக்கு இது இப்படி இருக்கே அப்படி இருக்கே இது இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மனசுல தோணுது குட்டீஸ்க்கும் தோணுது எல்லாருக்குமே தோணுது இல்லைங்களா இந்த அழகுக்கும் என் கணிதத்திற்கும் சம்பந்தம் இருக்கா ஏன் இல்லை இந்த டேட்டில் யார் யார் அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் தான் சொல்லிடுவேன் இப்போ அடுத்தல கோளுங்க இந்த நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கலாம் அழகாகவே இருப்பாங்க அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக இருப்பாங்க நான் அதில் சொல்லியிருக்கிறேன் அவங்களே அவங்க சொல்லுவாங்க திருப்பி எனக்கு கமெண்ட்ஸ் வரும் ஆமா நான் அழகு தேவை தான் நீங்கள் சொன்ன பதில் வரும் ஓகே சார் அதெல்லாம் உண்டு இந்த நம்பர்லாம் அவங்க அழகு தேவதையாகவே இருப்பாங்க அது என்ன நம்பர் கூட நான் சொல்கிறேன் வேணா சொல்லுங்கள் சார் அப்படியே நம்ம கமெண்ட்ஸில் ஒரு செக் பண்ணிடுவோம் சொல்லுங்கள் சார் அவங்க டேட்டு இல்லை இப்போ நான் சொல்கிறது ஃபார்மெட்டு அந்த நாலு டிஜிட்டு டேட்டு மாதம் வருஷம் தனியாக கூட்டிங்கன்னா ஃபோர்த்து நம்பர் அதுதான் ஃபேட் நம்பர் அப்போ நாலு நம்பர் இல்லை இப்போ நான் சொல்கிற நம்பரு உங்கள் டேட்டில் இருக்கு உங்கள் நம்பரில் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கும் இருந்தாக்கா நீங்கள் அழகு தேவதையாக இருப்பீர்கள் ரைட் என்ன நம்பரு ஏழு ஆறு ஒம்பது நாலு அடுத்து ஆறு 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 ஒம்பது ரெண்டு ஏழு நாலு நாலு என்னை கேட்டால் நான் சொல்லிக்கிட்டே போவேன் எல் இந்த நம்பர்லாம் அதாவது அழகு தேவதை போலே இருப்பாங்க பார்த்திங்கனாக்கா அதெல்லாம் இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு அவங்களுக்கு கிஃப்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேட்டுன்றது அவங்க வாங்கிட்டு வந்த வரம் எல்லாத்துக்கும் அந்த டேட் ஆஃப் பர்து அவங்கவுங்க வாங்கிட்டு வந்து வரும் இதெல்லாம் அழகு தேவதைன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்களே பார்ப்பாங்க ஆமாம் நாங்களாம் அழகு தேவதை தான் பார்ப்பாங்க இஸ்ட்ரூ அது கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு ஸோ எதுக்காக சொல்லுறாங்க அதை நாம் பத்திரமாக பேணி காக்கணும் ஏன்னா அதிகப்படியாக அழகு இருக்கிற இடத்துல தான் ஆபத்தும் இருக்கும் அதனால தான் பேணி காக்கணும்னு சொன்னேன் நம்ம சேஃப்டி வேணும் ஏன்னா நமக்கு நமக்கு தான் சேஃப்டி நாம தான் நம்ம சேஃப்டி அதுக்கு நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் என்னென்ன கொடுக்கணுமோ கொடுத்துக்கணும் என்ன எங்க கொடுக்கணும் நீங்க பேர் வைங்க அதுதான் உங்களுக்கு சேஃப்டி ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளை வந்துட்டு அவங்க காப்பாற்றுவாங்க இவங்க காப்பாற்றுவாங்க அவங்க யாரும் காப்பாற்ற மாட்டாங்க நம்மளை நம்மளே தான் காப்பாற்றிக்கிறணும் ஏன்னா பக்கத்துல இருந்தா காப்பாற்றுவாங்க அவங்க ஒரு இடம் நீங்க ஒரு இடம் ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறீங்க அப்போ யார் காப்பாற்றுவா

அந்த பேரை கரெக்டாக வைங்க அது உங்களை காப்பாற்றிக்கிட்டே எக்ஸலன்ஸ் சார் அதே மாதிரி அழகா இருக்கும் அழகா இல்லை அப்படிங்கறத தாண்டி வசீகரம் நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னாக்கா அதை எதிர்க்க இருக்கிறவங்க கேட்கணும் இல்லைங்களா அதற்கு நம்ம கிட்ட ஒரு வசீகரம் இருக்கணும் அதற்கு வந்து என்ன நம்பர்ஸ் வந்து ஃபாரா இருக்கும் அப்படி சப்போஸ் ஃபாரா இல்லை அப்படின்னாக்கா அதை நாங்கள் வந்து எங்க பக்கம் வசீகரம் வசீகரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எங்க பக்கம் அமைச்சுக்க கூடிய ஒரு வாய்ப்புகள் இதை நீங்க சொன்ன மாதிரி குட்டி குட்டியான ஒரு பரிகார முறைகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கறத பத்தி நீங்க எங்களுக்கு சொல்லணும் சார் அதே மாதிரி குறிப்பாக எந்த எண்ணில் பிறந்தவர்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் அவங்க கேட்ட வரம் உடனே கிடைக்கும் அப்படிங்கறத அப்படிங்கிறத பத்தியும் நீங்க எங்களுக்காகவே சொல்லணும் ஆனா இந்த எபிசோட்ல இல்ல சார் அடுத்த எபிசோட்ல அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் கோடானு கொடி நன்றிகள் சார் என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா அடுத்த எபிசோட் இன்னும் களை கட்ட போகுதுங்க வசீகரிக்கக்கூடிய ஆற்றல் தரக்கூடிய அந்த ஒரு ஒரு மேஜிக்கான ஒரு விஷயம் என்ன இருக்கு அப்படிங்கறத பத்தி நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அதே மாதிரி நம்ம உருகி உருகி கோவிலுக்கு போய் கேட்டாலும் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது எந்த எண்ணில் பிறந்தவர்கள் எந்த இறைவனை வழிபட்டால் கேட்டது கேட்ட உடனேயே கொடுக்கப்படும் இது குறித்த விளக்கமும் நம்ம அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அது வரைக்கும் நான் எப்பவும் சொல்றதுதான் எங்கேயும் போயிடாதீங்க எங்க கூடவே இணைந்திருங்க மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்